முருகன்துதி. முருகா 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 வருவாய் மயில் மீதினிலே, வடிவேலுடனே வருவாய் தருவாய் நலமும் தகவும் புகழும் தவமும் திறமும் தனமும் கணமும். முருகா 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 வருவாய் மயில் மீதினிலே. அடியார் பலரிங்குளரே அவரை விடுவித்தருள்வாய். முடியாமறையின் முடிவே அசுரர் முடிவே கருதும் வடிவேலவனே. முருகா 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 வருவாய் மயில் மீதினிலே. சுருதி பொருளே வருக துணிவே கனலே வருக. கருதி கருதி கவலைப்படுவார் கவலை கடலை கடியும் வடிவேல். முருகா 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 வருவாய் மயில் மீதினிலே. அமராவதி வாழ்புறவே அருள்வாய் சரணம் சரணம். குமரா பிணியாவையுமே சிதற குமுறும் சுடர்வேலவனே சரணம். முருகா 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 வருவாய் மயில் மீதினிலே. அறிவாகிய கோயிலிலே அருளாகிய தாய்மடிமேல் பொறிவேலுடனே வளர்வாய் அடியார் புது வாழ்வுறவே புவி மீதருள்வாய். முருகா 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 வருவாய் மயில் மீதினிலே. குருவே பரமன் மகனே குகையில் வளரும் கனலே தருவாய் தொழிலும் பயனும் அமரர் சமராதிபனே சரணம் சரணம். முருகா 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 வருவாய் மயில் மீதினிலே.